இருக்கு சொல்றோம். இன்னைக்கு ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்கி இளைஞரணி மாநாடு சேலத்துல வாங்கின அட்டையெல்லாம் குப்பை தொட்டியிலே போட்டு விட்டு கிளம்பி போயிட்டான். இதாங்க ஐயா உங்களுடைய நீட் ரகசியம். எப்படி பொய்யாக பேசி பேசி நம்முடைய ஆசையை தூண்டிவிட்டு ஆட்சிக்கு ஒரு கட்சி வருகின்றார்கள் என்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் உதாரணங்க ஐயா. இன்னைக்கு உங்க செய்யாறுல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல அப்பா விவசாயி, அம்மா ஆசிரியை, அந்த குழந்தை கவிப்பிரியா பத்மராஜ் அவர்கள் இந்த ஊர்ல நீட்டு மூலமாக பாஸ் பண்ணிருக்காங்க. நிறைய பேருங்க ஐயா. ஒரு உதாரணம் நான் சொல்றேன். இன்னைக்கு நீட்டு வேண்டாம் வேண்டாம் என்று சொல்லக்கூடிய அரசியல்வாதிகள் யார் ஐயா? காமராஜர் ஐயா படிக்கல, படிக்காத மேதை. ஒரு பிஹெச்டி படிச்சிருந்தாலும் கூட காமராஜர் ஐயாவுடைய அறிவு இருப்பதற்கு சாத்தியம் இல்லை, அவரை விட்டுறலாங்க ஐயா. ஆனா இன்னைக்கு தமிழக அமைச்சர்கள் உட்கார்ந்துகிட்டு நீட்டை எதிர்த்து பேசுறவங்க என்ன படிச்சிருக்காங்கன்னு முதல்ல பார்க்கலாங்க ஐயா. அண்ணன் கே என் நேரு, உள்ளாட்சித்துறையினுடைய அமைச்சர். கே என் நேரு படித்திருப்பது பன்னெண்டாவது. K K S S R Ramachandran அமைச்சர், அவர் படித்திருப்பது எட்டாவது பாஸ், பத்தாவது ஃபெயில். டி எம் அன்பரசன் சிறு குறு தொழிலுக்கான அமைச்சர், பதினொன்னாம் கிளாஸ். அனிதா ராதாகிருஷ்ணன் மீன்வளத்துறை அமைச்சர், பத்தாம் கிளாஸ். செந்தில் பாலாஜி சிறையில் இருக்கக்கூடிய அமைச்சர், பன்னிரெண்டாம் வகுப்பு. ஆர் காந்தி கைத்தறித்துறை அமைச்சர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல பத்தாம் கிளாஸ். பி மூர்த்தி பன்னெண்டாம் கிளாஸ். சேகர் பாபு பத்தாம் கிளாஸ். ஜிஞ்சி மஸ்தான் எட்டாம் கிளாஸ். இன்னைக்கு இவங்க எதுவுமே ஐயா, நான் கம்மியா படிக்கிறவங்களை பத்தி தவறா சொல்லிங்க ஐயா. கம்மியா படித்தவர்கள் மேதைகள் இருக்கிறாங்க. படிப்பை பற்றி தெரியாதவர்கள் எதற்காக நீட்டை பற்றி பேச வேண்டும் என்கின்ற குறைய நான் சொல்றேன். நீயே படிக்கல. udhayanidhistalin அவர்கள் எந்த காலேஜுக்கு போனாரு, எந்த பரீட்சை எழுதினாரு, எங்க பாஸ் ஆனாருன்னு யாருக்குமே தெரியாது. எப்படி டிகிரி வாங்கினாருன்னு தெரியாது. யாரு கோட்டால எந்த காலேஜ்ல போய் படிச்சாருன்னு தெரியாது. ஐயா, நாம் பேசிக் கொண்டிருப்பது கடினமாக உழைக்கக்கூடிய ஒரு குடும்பத்திலே படித்து ஏழை குடும்பத்திலே கல்வியின் மூலமாக முன்னேற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய தாய்மார்களுக்கும் அவர்கள் தந்தைமார்களுக்கும் நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். கல்வியின் மூலமாக முன்னேற வேண்டும் என்றால் கடினமா உழைக்கணுங்க ஐயா. ஈஸியா எதுவும் கிடைக்காதுங்க ஐயா. கடினமாக உழைத்து படிக்க வேண்டும். நம்முடைய குழந்தைகளுக்கு கடின உழைப்பை பற்றி சொல்லிக் கொடுக்க வேண்டிய கட்டாயமும் காலமும் இது. ஆனா இன்னைக்கு இவங்க எல்லாம் சேர்ந்து கல்வினா என்னன்னே தெரியாதவங்க, கள்ளச்சாராயம் காட்சி அமைச்சரானவங்க, மணல் கடத்தல் கடைச்சி அமைச்சரானவங்க, சென்னையில தண்ணி லாரியை வச்சு தண்ணி வித்த அமைச்சரானவங்க, அரசியல்ல தூய்மை நேர்மைனா என்னன்னு தெரியாதவங்க இன்னைக்கு நீட்டை எதிர்த்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் சகோதர சகோதரி. அதனால தான் அவங்கள்ட்ட சேலஞ்சே பண்றேன். திமுக தொண்டர்கள் எத்தனையோ குடும்பத்துல அவர்களுடைய குழந்தைகள் நீட்டு மூலமாக அரசு மருத்துவ கல்லூரிக்கு சென்றிருக்கின்றார்கள் என்பதை என்னால் ஆதாரப்பூர்வமாக சொல்ல முடியும்.
சரி, நீட்டு வேண்டானா திமுக நடத்தக்கூடிய தனியார் மருத்துவக் கல்லூரிக்கு திமுகவுடைய தொண்டர்கள் குழந்தைகளுக்கு இலவசமா மருத்துவ சீட்டு கொடுப்பேன்னு சொல்லுங்க, நானும் நீட்டு வேண்டாம் உங்களோட சேரும். ஜெகத் ரட்சகன் நடத்தக்கூடிய மருத்துவக் கல்லூரி, திமுக காரர் நடத்தக்கூடிய தனியார் மருத்துவக் கல்லூரி, நீட்டு வேண்டாம் வேண்டாம் என்று பஞ்சப்பாட்டு பாடக்கூடிய முதலமைச்சர் மு க stalin அவர்கள் இரண்டு முறை திருவண்ணாமலைக்கு வந்து அண்ணன் ஏவாவேல் அவர்களுடைய தனியார் மருத்துவக் கல்லூரியுடைய வளாகத்தை இரண்டு முறை கடந்த இரண்டு ஆண்டுகளிலே திறந்து வைத்திருக்கின்றார். இவர் இதுதான் நீட்டை ஒழிக்கிற லட்சணங்க ஐயா. இவர்கள் நடத்தக்கூடிய தனியார் மருத்துவக் கல்லூரிக்கு டொனேஷன் மூலமாக, கேபிடேஷன் ஃபீஸ் மூலமாக ஒரு கோடி, ரெண்டு கோடி, மூணு கோடி, நாலு கோடிக்கு சீட்டு விற்க வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்திற்காக நீட்டு வேண்டாம், நீட்டு ஒழிப்பு, நீட்டு எதிர்ப்பு என்கின்ற நாடகத்தை போடுறாங்க. இன்னைக்கு திமுக எந்த அளவுக்கு பித்தலாட்டம் செய்கின்றார்கள் என்பதற்கு மற்றும் ஒரு உதாரணங்க ஐயா. தேர்தலுக்கு முன்பு சொன்னாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தவுடன் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்போம். ஒரு வருஷம் கொடுக்கல. இரண்டாவது வருஷம் முடியும் பொழுது செப்டம்பர் மாசத்திலிருந்து ஆயிரம் ரூபாய் அனுப்பிச்சாங்க. அதிலும் ஐம்பது சதவீத பெண்களை தகுதி நீக்கம் செய்து விட்டார்கள். இந்த ஆயிரம் உங்களுக்கு.